Vijay பெரியாரை வணக்கம் செலுத்துவதன் மூலம் யாருக்கு நெருக்கடி வருது? அந்த அரசியல் நெருக்கடி வர்றதுனால பெரியாரை மட்டும் பேசாம அண்ணனோட தம்பி வருவார்னு மாதிரி கனவு கொண்டுகிட்டு இருந்தாரு. எப்படியாவது கூட்டணியை வச்சு தம்பியை கையில வச்சுக்கிட்டு இல இடது கையால வளைச்சி கம்கட்டில் வச்சுக்கிட்டு இல்லை இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு போய் ஒரு அரசியலை பண்ணிடலான்னு ரங்கராஜ பாண்டே சொல்றது. அல்லது இதே கொள்கை இங்கே வளரக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு எரிச்சல். இந்த கொள்கையை மீண்டும் இன்னொருத்த முகமாக வந்து நிற்கிறத அவங்களால ஏற்க முடியல. டாஸ்மார்க் கடையை மட்டும் மது கடையை மூடு மட்டும்னு போனா திமுக கூட விட்டுலாம். மது போதைன்னு வரப்ப நம்ம இப்படி சொல்லி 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 மருத்துவர் ராமதாஸுடைய எந்த அரசியலும் தப்பாக பார்க்குற பார்வை, அண்ணன் திருமாவளவன் எடுக்கிற எந்த அரசியலையும் பாமக we Visika எடுக்கிற எந்த அரசியலையும் வன்னியர் சமுதாயம் அல்லது பாமக இருக்கிறவங்க எதிராக பார்க்குற மனநிலை வந்து ஆரோக்கியமானதாக இல்லை. சாதாரண வறுமையில ஏழையா இருக்கிற, விளிம்பு நிலையா இருக்கிற, உழைக்கிற மக்களா இருக்கிற, சாதி அடுக்குகளையே கடை நிலையில இருக்கக்கூடிய இந்த இரு சமூகமும் இணைந்து அரசியல் அதிகாரத்துக்கு நகர்வது என்பது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் Kudhanthai Arasan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த நடிகர் விஜய் அவர்கள் பெரியாருடைய சிலைக்கு போய் ம மரியாதை செலுத்தியிருக்கிறாரு. அது குறித்து seeman இடத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுது. அவர் சொல்றாரு, பெரியார் மட்டும்தான் சாதி ஒழிப்புக்கு போராடினாரா? பெரியாரும் போராடினார். அதே போல அவர் வந்து முத்துராமலிங்க தேவர், மற்ற தலைவர் ரெட்டமலை சீனிவாசன் இவங்களுக்குமே மரியாதை செலுத்தணும் அப்படின்றாரு. இதுல குறிப்பா நான் கேட்க வருதுன்னா, பெரியார் மட்டும்தான் போராடினாரா அப்படின்னு கேள்விக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
அதாவது இவங்க முன் வச்சது வந்து திராவிடத்தை எதிர்த்து பெரியாரை எதிர்த்து அரசியல் முன் வைக்கிறாங்க. இதே அரசியலை பாஜக வைக்குது, ஆர்எஸ்எஸ் வைக்குது. ஆர்எஸ்எஸ்க்கு மிக மிக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ்ஆல் அவங்க இந்தியா முழுக்க என்னென்னமோ பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பண்ண முடியாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய இரும்பு துண்டாக இருக்கிறது எதுன்னா, நெருப்பு துண்டாக இருக்கிறது தந்தை பெரியார் அவருடைய கொள்கை. அப்போ திராவிட கட்சிகளால் காப்பாற்ற முடியுதோ இல்லையோ, ஆனால் ஒரு பெரியாரிஸ்ட் அந்த பெரியாரிய தத்துவம் இன்னும் நிலை கொண்டு அது தெளிவாக இருக்குது. அந்த அரசியல் வந்து பொய்ன்னு இவங்க சொல்லி வச்சுட்டாங்க. அப்போ பெரியாரை வந்து ஒரு தலைவராக ஏற்க முடியாது, பெரியார் எங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டியவர்களான தலைவராக இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் நிராகரிக்கிற இந்த போக்கு இருக்கிறப்ப விஜய் பெரியாரை வணக்கம் செலுத்துவதன் மூலம் யாருக்கு நெருக்கடி வருது? நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய அரசியல் நெருக்கடி வருது. அந்த அரசியல் நெருக்கடி வர்றதுனால பெரியாரை மட்டும் பேசாமல் சாதி ஒழிப்பு அரசியல் மற்றவங்க இருக்கிறாங்க கொண்டு வந்து இழுக்கிறாங்க. யாரும் இல்லைன்னு சொல்லியே தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை விட வந்து போராடினவர் யாரும் இல்லையே, அயோத்திதாச பண்டிதர் இருக்கிறாரு, எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே. இன்னைய வரைக்கும் நானும் போராடி தானே இருக்கிறோம். நாங்களாம் நான் அதுவும் சாதி ஒழிப்பு அரசியல் தான் போய் சொன்னேன். நீங்கள் சொல்ல வர அரசியல் என்ன அப்படின்றது அடிப்படை தான் பார்க்கணும். இப்போ விஜய் அங்கே போனது இவருக்கு பெரிய பலத்த அடி. ஏன்னா அண்ணன் என்ன சொன்னார்னா, எப்படியாவது அண்ணனோட தம்பி வருவார்னு மாதிரி கனவு கொண்டுகிட்டு இருந்தார். எப்படியாவது கூட்டணியை வச்சு தம்பியை கையில் வச்சுக்கிட்டு இல இடது கையால் வளைச்சி கம்கட்டில் வச்சுக்கிட்டு இல்லை இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு போய் ஒரு அரசியலை பண்ணிடலான்னு நினச்சிட்டு இருந்தாரு.
இல்ல நான் இன்னொன்று இன்னும் உள்ள போய் கேட்கிறேன்னா, பெரியார் மட்டும்தான் போராடினாரா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ விடுதலை புலிகள் எடுத்துக்கிட்டா பிரபாகரன் மட்டும்தான் போராடினாரான்னு நம்ம சொல்ல முடியாது. அதனுடைய முகமா அவர் இருக்கிறார், அப்படிதான் பெரியாரை பார்க்கறதா சொல்றாங்க. இப்போ seeman இந்த வேறுபாடை தெரியாம தான் அந்த கேள்விகளை கேட்கிறாரா?
தூங்குறவன் நடி எழுப்பிடலாங்க, தூங்குற மாதிரி நடிக்கிறவன் எழுப்ப முடியாது. சீமானுக்கு தெரியாமல், ஏன்னா தீ சீமான்றவரே வந்து திராவிட பாசறையில் தான் வளர்ந்தவர். தாப்பேத்திகா திவிகாவுடைய பாசறை முழுக்க முழுக்க திவிகாவுடைய இதில் தான் வளர்ந்தார். அண்ணன் சுபவீட்டு தான் இருந்தார். அதனால் அவருக்கு தெரியாதுன்னு நினச்சி நம்ம பேசுறது வந்து அறியாமையாக போயிடும். அதனால நாம நம்ம போய் நம்ம அறியாதவங்களாக மாறிடக்கூடாது. அவருக்கு எல்லாம் தெரியும். பெரியாரை இப்படி அவர் அவர் வந்து தன்னுடைய கட்சியினுடைய ஸ்டாண்டாக கொண்டு வந்து நிறுத்தினது பெரியாரை எதிர்முகத்தில் நிறுத்திட்டார். திராவிடம் என்பது போலி, நமக்கு தமிழர்களுக்கு எதிரானு சொல்லிட்டார். இப்ப விஜய் போய் அங்க வச்சுட்டா எல்லாரும் விஜய் பக்கம் தான் திரும்புவாங்க, அந்த அரசியல் பக்கம் திரும்புறாங்க. அப்ப விஜய் சொல்றது சரின்னு வந்துட்டா seeman சொல்றது தப்புன்னு வந்துடும். அப்ப என் தன்னால வந்து அதை விட்டு வெளியில எப்படி வர்றது? நம்ம அவர் மட்டும் இல்லைங்க, என்னென்னலாம் போராடினாங்க. தேவர் பெருமான் கூட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து அவர் வந்து பட்டியல் சாதி அழைச்சிட்டு போனாரு. எல்லாம் சரிதான், கான்செப்ட் ஒரு தத்துவம், அதையே தத்துவமா மாத்துறது, அதையே போராட்ட களமா மாத்துறது, அதையே அரசியலா மாத்துறது, அதையே வாழ்நாள் திட்டமா மாத்துறது, அதிலேயே புரட்சியா மாத்துறது, அந்த போராட்டத்தின் வழிவா ஒரு தீர்வு அடைகிறது, இதுதான் அரசியல். அதுக்கு பெரியார் தான் போய் நின்னாரு. அதனால அது இவர் சீமானுக்கு இது தெரியலன்னு மறைக்க முடியாது. சீமானுக்கு நல்லா தெரியும்.
இல்லை, அதான் இப்போ ரங்கராஜ் பாண்டே போன்றவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இப்போ விஜய் வந்து பெரியார் அண்ணாவுக்கு வாழ் சொல்றாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ் சொல்ல மாட்டாரு. இந்த பின்னணியில வந்தா அவர் இது இதுதான் திமுகவுடைய வழி, இதுக்கு எதுக்கு டிவிக்குன்னு தனியாக ஒரு கட்சி, அதுக்கு திமுகவே இருந்துட்டு போயிடலாமே, அதுக்கே வாக்களிச்சுட்டு போயிடலாமேன்றாங்களே, இந்த வாதத்தை எப்படி பாக்குறீங்க?
அப்படி சொல்ல முடியாது. இன்னும் விஜய் தன்னுடைய அரசியல் கொள்கையை இது வந்து என்ன, பெரியார் எனக்கு இந்த சமூகத்துக்கு எதிரி இல்லைன்னு வெளிப்படுத்திருக்காரு, அவ்வளோதான். அவர் என்ன அரசியல் முழக்கத்தையோ அரசியல் அரசியல் முழக்கங்கள் ஒன்று ரெண்டு வச்சிருக்காரு, அரசியல் கொள்கையை என்ன வெளிப்படுத்தல அவர், எந்த இலக்கு அப்படின்னு. அப்போ அந்த இலக்கும் திட்டமும் அந்த அரசியல் கொள்கையும் தான் அவரை யாருன்னு தெரிந்து முடிவு பண்ண முடியும். இப்போதைக்கு என்ன சொல்லுன்னா, நான் யாரோட சேர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்போ யாரோட சேர மாட்டாரு? நான் பிஜேபியோட சேர போகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அப்படின்னு ஒன்று ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ரெண்டாவது முடிவு, தமிழ் தேசிய அரசியல் பேசிட்டு தம்பி விஜய் நாங்களாம் சேர்ந்து தான் இருப்போம்னு நம்பிக்கையை விதைச்சி அதை ஒரு அரசியலாக மாற்றுறத இல்லைன்னு மறுத்துட்டு, இல்லை நான் பெரியாருக்கு வீர வணக்கம் செலுத்துறது மூலம் நாம் தமிழர் கட்சி நம்மளோட இல்லை, எங்களோட இல்லை, நாங்கள் அதுக்கு ஒத்து வராதுன்ற விஷயத்த சொல்லி உடச்சிட்டாரு. இப்போ இப்போ ரெண்டு முடிஞ்சு போச்சு, இந்த ரெண்டு பக்கம் முடிஞ்சு போச்சு. அப்போ பிஜேபி கூட்டணி முடிஞ்சு போச்சு, இவங்க நாம் தமிழர் முடிஞ்சு போச்சு. இப்போ தனியாக நிற்கிறது இல்லை அண்ணா திமுக திமுக, இது மூணு தான் ஆப்ஷன். இப்போ இது மூணு ஆப்ஷன்னா ரங்கராஜ பாண்டே சொல்கிறது மூணு ஆப்ஷன் ஒன்றுன்னா ஏற்கனவே சீமான்லேருந்து எல்லாரும் சொல்கிறது என்ன சொல்கிறீங்க, திமுக மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, கடந்த காலத்தில் அதிமுக மேலே குற்றச்சாட்டு வச்சிங்க. இப்போ இந்த ரெண்டுக்கும் தாண்டி அடுத்தது ஒரு நிலை இதே கொள்கையில் வரப்ப இது இங்கே தான் டிரான்ஸ்ஃபர் ஆனால் என்ன ஆகும்னு யோசிக்கிறாங்க. அல்லது இதே கொள்கை இங்கே வளரக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு எரிச்சல். இந்த கொள்கையை மீண்டும் இன்னொருத்தர் முகமாக வந்து நிற்கிறத அவங்களால ஏற்க முடியல.
இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக அதிகாரப்பூர்வ திமுக கிடையாது, திமுக சார்பாக பேசக்கூடிய சில யூடியூபர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விஜயை வந்து பாஜக தான் பின்னிருந்து இயக்குகிறது அப்படின்னு சொல்லி இந்த தரப்புலையும் சொல்றாங்களா, அப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்படி பாஜகவோட பின்னாடி தான் பெரியார் எதுக்கு போயிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றது நான் கருதுறேன். அப்படி போனால் விஜய் வந்து ஃபெயிலியர் ஆகிடுவார். அப்படி ஒரு இப்படி ஒரு முடிவெடுத்துட்டு அவங்களோட போனாங்கன்னா நிராகரிக்கப்பட்டவங்க. நிராகரிக்கப்படுறோன்னு தெரிஞ்சதுன்னா துட்டிச்சு பிடிச்சி வெளியில் பிதுங்கி வந்து நிற்கிது அதிமுக அப்படின்றப்ப அதெல்லாம் பார்க்குற அவர் வந்து அந்த முடிவு எடுப்பாரா அப்படின்றது எனக்கு
சரி, இப்போ இன்னொரு விஷயம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது ஒழிப்பு, மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு பெண்கள் மாநாடு அறிவிச்சிருக்கிறாங்க. இது குறித்து பல டாக்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து அன்புமணி ராமதாஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. அதாவது சாதிய மதவாத கட்சிகள் அழைப்புலேயும் விடுதலை சிறுத்தைகள் சொன்னதுனால அப்போ விசிகா யாரு, விசிகா சாதி கட்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி கேட்கிறாரு. விசிகா ஒரு சாதி கட்சியா?
அது எப்படிங்க சொல்ல முடியும்? விசிக சாதி கட்சி கிடையாது. ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து சாதியாக அணிதிரள்றது வந்து ஒற்றுமைக்காகவும் விடுதலைக்காகவுமான அரசியல். ஆனால் அதே நேரத்தில் சாதி வெறிக்காக ஒருத்தர் அணிதிரண்டாங்க, சாதி ஆளுமைன்னு வச்சுங்க, ஆளுமை தான் வெறியில் வெளியில் போய் நிற்கும். சாதி ஆளுமை அதிகாரமாக மாறும், அதிகாரம் தான் வெறி, அது மாதிரி இருக்குது. இப்போ சாதி ஆதிக்கத்திற்காக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறப்ப அது வந்து வேற ஒரு இது. ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து அணிதிரள அணிதிரள்வது என்பது அது சாதியை நம்ம பார்க்கக்கூடாது, அது வந்து தப்பு. அப்படி பார்க்குற பார்வையே தப்பு. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கலாம், நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து நாங்கள் அவங்களுக்கான அரசியல் நாங்கள் சரியாக தான் இருந்திருக்கிறோம். இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட அம்பேத்கர் சிலையை நம்ம தமிழ்நாட்டில் எழுப்புனது மருத்துவர் ராமதாஸ் தான். எங்கள் கொடியில் நீலக்கொடி மே நீல கலர் மேலே இருக்குது. எங்கள் கட்சியில் இருக்க முதல் படம் அம் அம்பேத்கர் தான் வச்சுருக்கோம். பொதுச் செயலாளர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க வச்சுருக்கோம். முதல்ல கிடைச்ச ரெண்டு அமைச்சரவையில் வந்து தலித் எம்எல்ஏ உட்பட பலர் ரெண்டு அமைச்சர் வந்து மத்திய அமைச்சராக கேபினெட்டில் கொண்டு உட்கார வச்சோம். இதனால் நாங்கள் இன்னமும் த அதில் தயாராக தான் இருக்கிறோம். காலத்தின் போக்கில் சில தவறுகள் நடந்திருக்கு, அல்லது வந்து எங்கள் கட்சியில் இருக்கவங்களே அல்லது எங்கள் வன்னியர் சங்கத்தில் இருக்கிறவங்க சில பேர் தப்பு செஞ்சுட்டாங்க. கடந்த காலத்தினுடைய போக்கு வந்து ஏற்க முடியாமல் போயிடுச்சு, அது வருந்தத்தக்கது தான், அதை மாற்றி அமைக்கணுன்றது வெளிப்படையாக பேசுகிற நியாயம் இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தைகளை வந்து சாதி கட்சின்னு சொல்கிறது வந்து ஏற்க முடியாது. ஒரு டிவி ஒரு ஒரு யூடியூப்பில் கூட ஒரு செய்தி பெருசாக பேசப்பட்டுச்சு.
பறையர் யாரும் இங்கே இங்கே வரக்கூடாது, பறையர்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தனும் வரக்கூடாது என் ஆஃபீஸ் கூட அப்படின்னு சொல்லி ஏதோ பேசலாம்னு சொல்லி எல்லாம் கடுமையாக பேசினேன். அப்படின்னு என்னென்னா, பறையர்ன்ற ஆளுமை செலுத்திக்கிட்டு வேற ஒரு ஒருத்தரை வந்து அழுத்தக்கூடாது, பறையர் வந்து திக்லி பாப்புலேஷனாக இருக்கக்கூடிய இடத்துல வேற யாரையும் அழுத்தக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் அந்த வார்த்தையை சொன்னார். அதனால வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு சாதி கட்சியாக அன்புமணி சொல்கிற மாதிரி நம்ம வந்து ஏற்க முடியாது. பாமக மேலே அந்த குற்றச்சாட்டு இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் மேலே குற்ற அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் எங்கன்னு நான் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக, விடுதலை தமிழ் புலிகள் கட்சி சார்பாக கேட்குறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொன்னதுலேருந்து தான் இந்த இஷ்யூங்கிறது தொடங்குது. சாதிய மதவாத கட்சிகளுக்கு இந்த மாநாட்டில் அழைப்பு இல்லை அப்படின்னு இருக்கும்போது இப்போ பாமக அவங்க சாதி கட்சியை தானே சுருக்குறாங்க. பாமகவும் பல விஷயங்கள் எல்லாவற்றையும் அடைய எல்லாவற்றையும் அடையாளப்படுத்திருக்காங்க தானே.
நியாயமான இந்த விஷயத்தில் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அண்ணன் திருமாவளவனுக்கு இந்த கோரிக்கையை நான் முன்வைக்க விரும்புகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியை மது ஒழிப்பு என்கிற அரசியலை ஒட்டி எந்த புள்ளியில் நம்ம இணையணும், எந்த புள்ளியில் விலகணும்னு ஒன்று இருக்குது. பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்டு உழைக்கிற மக்களாக இருக்கக்கூடிய சமூகம் பறையருக்கு அடுத்தது வன்னியர் சமூகம். அப்போ வன்னியர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய சாதாரண கீழே இருக்கிற உழைக்கிறவன் இருக்கிறான். வடாருக்கு அடுத்த நாற்காடு மாவட்டம் முழுக்கும் ஒன்றும் பெருசாலாம் சொல்லிக்க முடியாது. சாதி ஒருத்தர் ஒரு சாதி மனோ அது வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனை. அது உடனே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே அந்த புறையோடி கிடக்குது. அப்போ படிப்படியாக தான் தீர்க்கணும். அப்படின்றதுனால நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்னதுனால இந்த புள்ளியில் மது ஒழிப்புன்ற விஷயத்தில் பாமக மிக சரியாக நின்றுருக்காங்க. வைகோ மிக சரியாக நின்றுருக்காரு. இதுக்காக உயிரே கொடுத்தவர் நம்ம சசி பெருமாள்னு ஒருத்தர் உயிரே கூட கொடுத்தாரு. இன்னும் பல போராட்டங்கள் பெண்கள்லாம் எடுத்து நடத்தியிருக்கிறாங்க. பாமகவுடைய மகளிர் அணி நடத்தியிருக்கிறாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அரசியல் பார்க்கல, அதிமுகவுக்கு அழைப்பு அப்படின்றப்ப இந்த புள்ளியில மருத்துவர் ராமதாஸை அழைச்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை நான் வந்து அது வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை கோட்பாட்டில் அவர் வெளிப்படுத்திட்டாரு. நான் பல துன்பத்தை அடைஞ்சிருக்கேன், சாதிய பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறேன், அரசியல் ரீதியாக நிராகரிக்கப்பட்டிருக்கிறேன், ஐந்தாண்டு காலம் தொடர்ந்து பாமகவோடு நாங்கள் சேர்ந்து பயணித்தோம், ஆனாலும் அவர் தான் வந்து விலகி போயிட்டாரு, எங்களை எங்களை வந்து இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்பகத்தன்மை அற்ற நிலையில கொண்டு விட்டுட்டாங்க அப்படின்னு அவர் வருத்தம் சொல்றாரு. ஆனாலும் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு கட்சிகள் மேலே பல குற்றச்சாட்டு இருக்கிறதுக்கு மத்தியில் பாமக என்ன ஆட்சிக்கு வராத கட்சி. அதனால அவங்களுடைய கொள்கை திட்டங்கள் பல வந்து வந்து மக்களுக்கு நியாயமான சில விஷயங்களை வச்சுருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனை தான்.
இது எந்த புள்ளியில இது ரெண்டும் எதிரெதிர் எதிரெதிர் நிலையில மாறுச்சு? எந்த புள்ளியில மாறுச்சு?
இல்லை, இப்போ திரும்ப இளவரசன் இஷ்யூக்கு பிறகு தான் அது வந்து ஜீன்ஸு பேண்ட்டு போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு இந்த மாதிரி இப்போ பறையர் சமூகத்து இளைஞர்கள் இப்படி பண்ணுறாங்க, குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் தான் பண்ணுறாங்க. திருமாவளவன் இந்த மாதிரி கலப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணங்கள்ன்ற பெயரில் நாடக காதலை ஆதரிக்கிறாரு, மூணு கோடி ரூபா பணம் வாங்கினாரு அப்படி இப்படின்னு சொன்னதை அவர் இன்னும் வரைக்கும் ஏற்றுக்க முடியல. அந்த திருமாவளவனுக்கு பெரிய இது பாமக தரப்புல சொல்லிட்டாங்க.
யார் சொன்னது அது?
பௌர்ணமி திருவிழாவில் ரெண்டு மூணு திருவிழாவில் மிக கடுமையாக பேசிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அம்மையார் ஜெயலலிதாவே கடுமையாக பேசினாங்க, கருவட்டி குரு எல்லாம் பேசினாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்களே கடுமையாக பேசியிருக்கிறாங்க, இப்போ ஸ்டாலின் அவர்களை கடுமையாக பேசியிருக்காங்க. அவங்க எல்லாரையும் அப்படிதான் பேசுறாங்க, அந்த வரிசையில் நம்மளையும் பேசுறாங்கன்னு நினச்சிக்கலாம். ஆனால் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நடைமுறைப்படுத்தி ஒரு அரசியல் அதிகாரத்தை நோக்கி ஒரு சாதாரண வறுமையில ஏழையா இருக்கிற, விளிம்பு நிலையா இருக்கிற, உழைக்கிற மக்களா இருக்கிற, சாதி அடுக்குகளையே கடை நிலையில இருக்கக்கூடிய இந்த இரு சமூகமும் இணைந்து அரசியல் அதிகாரத்துக்கு நகர்வது என்பது காலத்தின் தேவை என்பதை இரு சமூகமும் உணர வேண்டும், இரு சமூகத்திற்கு உழைக்கிற தலைவர்களும் உணர வேண்டும் என்பதுதான் இங்கே தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பு. நம்ம இப்படி சொல்லி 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 மருத்துவர் ராமதாசுடைய எந்த அரசியலும் தப்பாக பார்க்குற பார்வை, அண்ணன் திருமாவளவன் எடுக்கிற எந்த அரசியலையும், பாமக we Visika எடுக்கிற எந்த அரசியலையும் வன்னியர் சமுதாயம் அல்லது பாமக இருக்கிறவங்க எதிராக பார்க்குற மனநிலை வந்து ஆரோக்கியமானதாக இல்லை.
இல்லை, இந்த நீங்க சொல்றீங்கல்ல, இந்த ரெண்டு பேரையும் ரெண்டு எதிர் துருவங்களா பார்க்குற மனப்பான்மை, இது இது எப்படி இது வந்து வெறுமனே ரெண்டு பேருடைய செயல்பாடுகளா வந்துச்சா? இதுக்கு முன்னாடி வேற ஏதோ அரசியலும் இருக்குதா? பின்னணியில வேற ஏதோ இருக்கா?
அரசியல் இருக்கு, அரசியல் இருக்கு, அரசியல் இருக்கிறதுனால தானே உங்க
இல்ல பின்னணி வேற யாரோ இந்த பிரிவுகளை ஏற உடைக்கணுங்கிற பின்னணி இருக்குதான்னு கேட்கிறேன்.
இவங்க இவங்க இணைஞ்சிடக்கூடாதுன்னு எதிர்பார்க்கறது தானே எல்லாருமே. திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், அல்லது பிற சமூகமா இருக்கட்டும், இந்த இரு சமூகத்தை தாண்டி பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல வலிமையான எண்ணிக்கையில கூட எண்ணிக்கையில நிகராக இருக்கக்கூடிய சமூகம் இருக்குங்களே, அவங்களும் அதை விரும்பலையே. பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேயே வன்னியரும் பறையரும் ஒன்றாயிடக்கூடாதுன்னு நினைக்கிற சமூகம் இருக்கு.
மதுவிலக்கு மா மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு, இதுல என்ன பேசியிருந்தாங்க ஆரம்பத்துல? கூட்டணிக்குள்ள என்ன பிளவுகள் வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு பேசினாரு. இந்த மதுவிலக்கை எந்த எல்லைக்கும் போவோம்லாம் பேசினாரு. இப்போ திமுகவுக்கு அந்த மாநாடுக்கு அழைப்பு எடுக்கிறாங்கன்னா அது ஒரு சமரசம் தானே இது?
சமரசம் எடுக்க முடியாது. இந்த இடத்துல எப்படி பார்க்கணும்னா, முந்த்ரா துறைமுகம் யாருது?
அதான்
அப்போ அதானிக்கு சொந்தமான முந்த்ரா துறைமுகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மூவாயிரம் கிலோ போதை பொருள், பொடி பொருள் கிடச்சிச்சு. மூவாயிரம் கோடி ரூபா பொருள் உள்ள பொறுமானம் உள்ள பொருள் கிடச்சிச்சு. இதை எப்படி எடுத்துக்கிறது? இதுக்கு திமுக பொறுப்பாக முடியுமா?
இல்ல டாஸ்மார்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மா மாநில அரசு கட்டுப்பாட்டு தானே இருக்கு.
அப்ப நீ வெறும் இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க. டாஸ்மார்க் கடையை மட்டும், மது கடையை மூடு மட்டும்னு போட்டா திமுக கூப்பிட விட்டுலாம். மது போதைன்னு வரப்ப மதுவுக்கு அடுத்த போதை வந்து வெவ்வேறு பொருள் இருக்குது. புகையில இருக்குது, கொக்கைன் இருக்குது, கஞ்சா இருக்குது, பல வடிவத்தில் இருக்குது. இப்போ அதுக்கு திமுக இங்க இங்க இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இந்தியா முழுவதும் பட்டியல் சமூகம் பாதிக்கப்படுறாங்க, இந்தியா முழுவதும் உழைக்கிற சமூகம் பாதிக்கப்படுது, இந்தியா முழுவதும் இந்த சிக்கல் இருக்குது. அப்ப இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த சிக்கலை மாற்றி அமைப்பதற்கு ஒன்றிய அரசு முடிவெடுக்கணும், கொள்கை முடிவெடுக்கணும்.
இது எஸ்கேபிசம் இல்லையா?
அதாவது
அது மதுவிலக்க மா மாநில அரசை விட்டுட்டு இந்த விஷயத்துல எஸ்கேபிசமா மத்திய அரசை கொண்டு வராங்கன்னு பார்க்க கூடாது, அப்படித்தானே இருக்குது.
இல்லைங்க, மாநாடு மாநாடு இல்லை இல்லை நான் வந்து இல்லை இல்லை இருங்க, திமுகவை கூப்பிடுறது வந்து கூப்பிட்டதுக்கு நீங்கள் கேட்குறீங்க, பதில் சொல்கிறேன். திமுக வந்து இந்த மேடையில் ஏறினது சரியா தப்பான்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதுக்கு பேசுவோம், தனியாக வேணா பேசுவோம். ஆனால் என்னுடைய எங் என்னுடைய என்ன நான் பார்க்குறேன், நான் வந்து விடுதலை சிறுத்தையில் இல்லை, நான் நான் தனி இயக்கம் நடத்துகிறேன். அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேச வேண்டிய எனக்கு அவசியமும் இப்போ எனக்கு கிடையாது. அந்த நெருக்கடி எனக்கு கிடையாது ஒன்றும். நான் மனசில் பட்டதை பட்டது பட்டது பேசுகிறாள். இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் விமானமும் போர்ட்டும் அதானி அம்பானி கையில் தான் இருக்குது. உலக அளவிலிருந்து சர்வதேச அளவிலிருந்து போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிற துறைமுகங்களாகவும் விமான நிலையங்களும் பயன்படுத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு இருக்கு. இந்த குற்றச்சாட்டு யாரிட்டு வந்து வருது அப்படின்னா பல வகையில் பிடிபட்டது. இது பிடிபட்டது மட்டும்தான், பிடிபடாமல் எவ்வளோ போயிருக்குன்னு எத்தா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இதை வந்து மாறுது அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த குற்றச்சாட்டு வருதுன்னா யார் யாரோட கூட்டணியில் இருக்கிறா? இந்த மத் ஒன்றிய அரசு இயக்கிறவங்க யாரு? ஒன்றிய அரசுடைய செல்ல பிள்ளை யாரு? இன்னைக்கு வக்போர்டு சட்ட திருத்தம் வந்திருக்கு. வக்போர்டு சட்ட திருத்தம்னா நாலு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நீங்கள் வந்து அம்பானி வீடு கட்டியிருக்காரு அப்படின்றனால அம்பானி வீடு கட்டியிருக்கிறது வந்து வக்போர்டு சொத்து. அப்போ வக்போர்டு சொத்துல அம்பானி வீடு கட்டியிருக்காருனால சட்ட திருத்தத்தை கொண்டு வரான். பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஒருத்தன் வச்சிருந்தா அவனுக்கு வச்சிக்கன்னு கொடுக்குறான்னா அப்போ நாலு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி ஒரு மலையவே சேர்ந்து அந்த இயற்கை வளம் கொளிக்கிற மகாராஷ்டிரா மாநிலம் இருக்கக்கூடிய அந்த இடம் வக்போர்டுக்கு சொந்தமானதை வச்சுக்கிறதுக்கு முடிவு பண்ணதுல அரசு. இதே பிரச்சனை தான் அந்த அந்த மாதிரி போதைப் பொருளை கடத்துவதற்கும் இந்த நிறுவனங்கள் இந்த இந்த நிறுவனங்களுடைய வழியாக தவறு நடக்குதுன்றப்ப இந்தியா முழுவதுக்கும் பேச வேண்டிய அவசியம். திருமாவளவன் இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு தமிழ்நாட்டு தலைவர் மட்டும் இல்லை, அவர் தேசிய அளவில் அடையாளப்படுத்தப்பட்ட அல்லது அவருடைய பேச்சு வந்து கவனிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவர். எனவே அவர் பேசுறது தமிழ்நாட்டை தாண்டி இந்திய அளவிலையும் பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைக்காகவும் சேர்த்து பேச வேண்டிய அவசியம் இருக்குது. டெல்லியிலெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரிங்க, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.